ஹாய், தை பிறந்தாச்சு. ஸோ நம்ம மாடியில் வந்து செடி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து மண் கலவையெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு பங்கு வந்து மாட்டு சாணம். இந்த மாட்டு சாணம் வந்து வீ நம்ம வீட்டில் மாடு இருக்குது, அங்கேயே வந்து மக்க வச்சு நல்லா உரமாக எடுத்திருக்கோம். அதில் அரை பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணும், அரை பங்கு வந்து வீட்டுக்கிட்ட இருக்க மண் பார்த்திங்களா அதை எடுத்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா உரத்தில் வந்து மண்புழுலாம் வந்து நல்லா ஹெல்த்தியான உரமாக இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து செடி வச்சோன்னா நம்மளுக்கு ஈஸியாக எல்லாமே வளரும். இப்போ மொதல் மொதல் நம்ம வந்து கொத்தமல்லி வளர்க்கலாம் அப்படின்றதுக்காக கொத்தமல்லி விதை எடுத்து அதை வந்து ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ரெண்டாக விதையெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இந்த விதை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணதும் ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஊற வச்சுட்டு விதைச்சா வந்து நல்ல முளைப்புத்தன்மை இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். ஒரு குட்டி பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். இது ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து தண்ணி மாறிடுச்சு. இதை வந்து நம்ம விளைவிக்கும்போது ரொம்ப நல்ல result கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து மண் கலவைலாம் நம்ம நேற்றே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் வந்து கொத்தமல்லி நல்லா தூவி விட்டுட்டு அது மேலே வந்து எப்படின்னா மண் வந்து மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே நான் வந்து கொத்தமல்லி விதை தூவி விடும்போது என்னோடய சன் என்ன பண்ணான் அப்படின்னா அவனும் வந்து விதைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். இப்போத்துலேருந்து நம்ம வந்து விதைக்க கற்றுக் கொடுத்தா தான் வந்து அவங்க பெரியவனானதுக்கப்புறம் என்னென்ன அப்படின்றது தெரியும். பாருங்கள், நான் விதை போட்டதெல்லாம் எடுத்து அவர் வந்து திருப்பி போட்டுட்ருக்காராம். இப்போ நம்ம விதை போட்டதுக்கு மேலே வந்து மண் மூடிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. ஊற்றுனா வந்து முளைப்புத்தன்மை இருக்காது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை தெளித்து விட்டோம் அப்படின்னா வந்து நல்லா அந்த ஈரப்பதத்துக்கு வந்து ஒரு செவன் டேஸில் வந்து முளைப்பு வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து விதையெல்லாம் மூடி வச்சாச்சு. நம்ம நல்லா அழகாக தண்ணி தெளிச்சிட்டு வந்து இது ஒரு செவன் டேஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், கொத்தமல்லி வந்து எப்படி வளருது அப்படின்னு பார்க்கறதுக்காக. Thanks for வாட்சிங். நம்ம ஏழு நாளைக்கு அப்புறம் திருப்பி நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஹாப்பி gardening. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க.